ஹாய், எல்லா தீபாவளியெல்லாம் நல்லா கொண்டாடிட்டு சந்தோஷமாக ஹாப்பியாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா நான் வீடியோஸ் போட்டேன். பட் ஆனால் எனக்கு வந்து அந்த பெரிய ரீச் கிடைக்கல. ஏன்னா எல்லோரும் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க, யாரும் ஃபோன் பார்க்குற அளவுக்கு டைம் இல்லை. இது ஒரு சிம்பிளான ஒரு மஷ்ரூம் பிரியாணி தான் பண்ணேன். மஷ்ரூம் பிரியாணி பொறுத்தவரையிலும் நான் நிறைய தடவை பண்ணியிருக்கேன். பட் ஆனால் ஒரு தடவை சீரக சம்பா ரைஸில் பண்ணேங்க. அவ்வளோ நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கு, ரொம்ப பிடிச்சிருந்தது சாப்பிட்றதுக்கு. இந்த இன்றைக்கி வந்து சீரக சம்பா ரைஸ் இல்லை, நான் பாசுமதியில் தான் பண்ணேன். எப்படி பண்ணுறது ஆஸ் யூஷுவல் நான் எப்படி பண்ணுறதோ எல்லோரும் பண்ணுற மாதிரி தான் நானும் பண்ணுறேன்னு நினைக்கிறேன், பார்த்துக்கோங்க. ஆக்சுவலாக மஷ்ரூம்லாம் வந்து இப்போ தாங்க நான் கேள்வியே பட்டேன். கொஞ்ச நாளாக எனக்கு வந்து என்ன தெரியும் மஷ்ரூமை பற்றி எப்படி தெரியும்னா, ஒரு சமீபமாக ஒரு பதினஞ்சு வருஷமாக தான் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். நான் சின்ன வயசில் இருக்க சொல்ல மஷ்ரூம்லாம் என்னன்னே தெரியாது. மஷ்ரூம்லாம் நான் பார்த்ததே இல்லை. ஆனால் எங்கள் தோட்டத்துலலாம் இப்போ எடுத்துன்னு வந்து வீடியோலலாம் காட்டுறாங்க இல்லையா, இப்போ பாருங்கள் எங்கள் வீட்டாண்ட மஷ்ரூம் பூத்துருக்கு, இந்த மாதிரி வந்திருக்கு. அதெல்லாம் எங்கள் ஊரில் நிறைய இருக்கும். பட் ஆனால் யாருமே அதெல்லாம் சமைச்சு சாப்பிட்டதே கிடையாது. யாருக்குமே அது வந்து அது வந்து காளான் அப்படின்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான். ஃபங்கஸ் மாதிரி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பட் இப்போ நிறைய பேர் வந்து இதெல்லாம் காட்ட சொல்ல நான் யோசிப்பேன், இதெல்லாம் நம்ம வீட்டிலலாம் நிறைய இருந்ததே கிராமத்தில் அப்படின்னு யோசிப்பேன். அதெல்லாம் சமைச்சு சாப்பிட்றாங்க. பட் அது நிறைய மஷ்ரூம் வந்து பாய்சன் சொல்லுவாங்க, நிறைய மஷ்ரூம் நல்லாயிருக்கு சொல்லுவாங்க. அதெல்லாம் கரெக்டாக தெரிஞ்சவங்க சாப்பிட்லாம். பட் எனக்கு தெரியாது, நாங்கள் சாப்பிட்டதும் கிடையாது. இப்போ தான் மஷ்ரூமை பற்றியே நான் கேள்விப்படுறேன். மஷ்ரூமை கொஞ்சம் சமீபமாக தான் தெரியும் எனக்கு. அப்புறமா தான் நான் சமைக்க ஆரம்பித்தேன். அது நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு சமைக்க ஆரம்பித்தது. அதுக்கு முன்னாடிலாம் மஷ்ரூம் தெரியாது. எத்தனை பேர் இந்த மாதிரி என்னைய மாதிரி மஷ்ரூம்லாம் தெரியாது இருந்தவங்க யாராவது இருந்தால் சொல்லுங்கள். பட் ஆனால் வில்லேஜ் பீப்புள் காட்ட சொல்ல நினச்சிப்பேன், அப்போ இவங்களுக்குலாம் தெரியுதா அப்படின்ற தாட் எனக்கு வரும். நமக்கு தான் தெரியலையா நம்ம ஊரில் இருக்க சொல்லணும்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லைங்க, நான் எப்பயும் ஆஸ் யூஷுவல் பண்ணுற மாதிரி தான் பிரியாணி பண்ணுற மாதிரி தான் பண்ணேன். ரொம்ப நல்லா தான் வந்தது. இது வந்து பாஸ்மதி ரைஸை விட எனக்கு தெரிஞ்சு சீரக சம்பாவில் ட்ரை பண்ணி பாருங்களேன். இது ஒரு பேக்கெட் மஷ்ரூம் தான். ஏன்னா மூணு பேருக்கு தான் நான் செஞ்சேன். அதுவே ரொம்ப அதிகமாக தான் இருந்தது. நான் ஒன்றரை டம்ளர் தண் ஒன்றரை டம்ளர் ரைஸ் வச்சுருந்தேன் சின்ன டம்ளரில். அதை தான் போட்டு ரைஸ் தண்ணி நல்லா கொதி, தயிர் கொஞ்சம் போடுவேன், அப்போ தான் நல்லாயிருக்கும்ட்டு. புதினா நல்லா போட்டுட்டு நெய் நல்லா மேலே ஊற்றிட்டு இந்த மாதிரி டம் நம்ம எப்பயும் போடுறோம் இல்லையா, நான் வெஜிடேரியனுக்கு டம் போடுற மாதிரி போட்டுட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா பூத்து நல்லா வரும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பட் ஆனால் எனக்கு தெரிஞ்சு சீரக சம்பாவில் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நான் ரெண்டு மூணு தடவை உங்ககிட்ட இப்பயே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ நல்லா இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.